இன்றைக்கி வந்து புரட்டாசி மாதத்தோட முதல் வெள்ளிக்கிழமை. புரட்டாசி மாதம்னாலே தெரியும் நமக்கு ரொம்ப விசேஷமான நாள். ஏன்னா பெருமாளுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறனாப்புல புரட்டாசி மாதம் யாருமே நான்வெஜ் சாப்பிடாம சுத்தபத்தமாக இருந்து பெருமாளோட தரிசிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தசரா நடைபெறுகிற நாளும் புரட்டாசி மாதம்ன்றனால பாதி பேர் முத்தாரம்மனுக்கு மாலை போட்டு அப்படி ஒரு பக்தியில் இருப்பாங்க. அப்படிப்பட்ட விசேஷமான மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். அந்த புரட்டாசி மாதத்தோட ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை இன்றைக்கி தாங்க வந்திருக்கு. நீங்கள் எல்லோரும் இன்றைக்கி சாயங்காலம் உங்கள் வீட்டில் விளக்கு பற்ற வச்சு மனசார உங்கள் குலசாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இன்றையிலேருந்து இந்த வாழ்வும் நல்லபடியாக நலம் பெற்று வாழணும்னு நீங்கள் உங்கள் மனசார கும்பிடுங்க. இதில் ஒரு ஹைலைட் என்ன தெரியுமா? ஒரு வீட்டில் உள்ள பெண் தலைவி அந்த வீட்டில் விளக்கு பற்ற வச்சு கும்பிட்டா அவளுடைய பரம்பரைக்கே அது வந்து சேரும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதனால் வீட்டில் உள்ள எல்லா பெண்களும் இன்றைக்கி விளக்கு பற்ற வச்சு சாமி கும்பிடுங்க.